கும்பகோணம் அருகே மாத்தூர் புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர் பவனி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்த மாத்தூர் கிராமத்தில் உள்ள புனித ஜெயராகினி ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தேர் பவனி விழாவினை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு பங்குத்தந்தை அருள்சாமி, உதவி பங்குத்தந்தை அந்தோணிசாமி ஆகியோர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடியேற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் செபமாலை, நவநாள் செபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக நேற்று காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் செபஸ்தியார் மற்றும் மாலை ஜெபமாலை, நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித ஜெயராகினி அன்னை, சம்மனசு, அந்தோணியார் மூன்று ஆடம்பர தேர்களில் எழுந்தருள தேர்பவனி வாட வானவேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது கிறிஸ்தவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாண்மைகள், பஞ்சாயத்தார்கள் மற்றும் இளைஞர்கள், கிராமவாசிகள், விழா குழுவினர் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்.